عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وبمحكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: إن الله يأمركم أن يؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل، أو كما قال عليه. صدق الله العلي العليم. قال نبينا صلى الله عليه وسلم: يا عبد الرحمن بن سمرة، لا تسأل الإمارة فإنك إن أوتيتها عن مسألة وكلت إليها، وإن أوتيتها من غير مسألة أعنت عليها، أو كما قال عليه الصلاة والسلام. பொங்கும் கடல் அலைகளிலும் கூவும் குயில் குரல்களிலும் ஒலித்தோடக்கூடிய ஏக வல்லவன் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் சன்மார்க்க வேந்தர் காரூணி அவர்கள் மக்கத்து ரோஜா மதினத்து ராஜா எம் பெருமானார் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வழிகாட்டி தந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலமாக்கள், இன்னும் இந்த பயானை கேட்டுக்கொண்டிருக்கும் நம்மவர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகம் தோன்றிய காலத்தில் இருந்து இப்பொழுது வரை எத்தனையோ ஆட்சியாளர்கள் வந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் அரசியல் என்பது மிகுதியாக நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த உலகத்தில் நல்லதொரு ஆட்சியும் நடந்திருக்கிறது, மிக கேவலமான ஆட்சியும் நடந்திருக்கிறது. உதாரணத்துக்கு சொன்னோம் என்றால் நல்லதொரு ஆட்சியில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு எறும்புக்கு கூட துன்பம் அளிக்கக்கூடாது என்று நினைத்தவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அதே அதற்கு நேர் மாற்றமா அப்படியே எடுத்தோம்னா ஃபிரௌன் ஒரே ஒரு குழந்தை பிறப்பதினால் இவனுடைய ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்று எண்ணி அந்த உலகத்தில் பிறக்கும் அத்தனை ஆண் குழந்தைகளையும் கொன்று குவித்தான் ஃபிரௌன். இப்படி இந்த உலகத்தில் எத்தனையோ ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். குறிப்பாக ஆட்சியில் மிக சிறந்த ஆட்சியை கொடுத்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவர்களுடைய ஆட்சியை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இஸ்லாமிய அரசியல் சாசனம் என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இஸ்லாமிய அரசியல் என்பது என்றால் என்ன? இந்த இஸ்லாமிய அரசியல் என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன், அதாவது அந்த தலைவர் தன்னுடைய குடிமக்களுக்காக தன்னையே அர்ப்பணிப்பதுதான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள், சய்யிதுல் கௌமி காதிமுஹும், ஒரு கூட்டத்தினுடைய தலைவன் அவன் அந்த கூட்டத்தின் பணியாளர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுதான் இஸ்லாமிய அரசியல் சாசனம். நாயகத்தினுடைய அரசியல் எந்த அளவுக்கு இருந்தது, நாயகம் எந்த அளவிற்கு மிகப்பெரிய ஆட்சியாளர்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய ஆட்சி எந்த அளவிற்கு இருந்தது என்றால், இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து ஆட்சி செய்தவர்கள், இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள், இனிமேலும் ஆட்சி செய்ய போகிறவர்கள், எந்த ஒரு ஆட்சியாளராலும் கூற முடியாத வார்த்தையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வமன் யஅதில் இதா லம் அஅதில், நான் மாத்திரம் நீதமாக இல்லை என்றால் உங்களுக்கு யார் நீதமாக இருப்பார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். இந்த வார்த்தையை யாராவது சொல்ல முடியுமா? எந்த ஆட்சியாளர்களால் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? ஷரியத்தையும் மன்ஹஜையும் அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய அரசியல் சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? வமன் யஅதில் இதா லம் அஅதில். இதுதான் நாயகத்தினுடைய ஆட்சி. இது மாத்திரமல்ல, முதலாவது சொன்னதாவது எந்த தலைவர்களும் கூற முடியாத வார்த்தை. ஆனால் இப்பொழுது சொல்ல போகிறது இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த மக்களாலும் சொல்ல முடியாத வார்த்தை நாயகம் சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை. லவ் அன்ன ஃபாத்திமத்து பின்த முஹம்மத், என்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருடி இருந்தாலும் லகத்தஅ முஹம்மதுன் யதஹா, முஹம்மதாகிய நான் என்னுடைய மகளான பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கையை வெட்டுவேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஆட்சியாளர்களால் இவ்வாறு கூற முடியுமா? உயிரோடு இருக்கும் பொழுதே தன்னுடைய மகன், தன்னுடைய மருமகன், தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த அனைவர்களுக்கும் தலைமை பொறுப்பை கொடுத்துவிட்டு தன்னுடைய பேரன், அவனுடைய வாரிசு, இவர்கள் அனைவர்களுக்கும் சொத்துக்களை சேர்த்து வைத்து அந்த சொத்தை பார்த்து மகிழ்ச்சி பெறக்கூடிய ஆட்சியாளர்களை தான் இன்றைய சமுதாயம் கண்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு ஆட்சி செய்தார்கள்? லவ் அன்ன ஃபாத்திமத்து பின்த முஹம்மத் லகதா முஹம்மதுன் யதா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால் நாயகத்துடைய ஆட்சியின் நீதி எந்த அளவுக்கு இருந்தது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாயகத்தினுடைய அரசியல் சாதாரணமானதா? நாயகத்தினுடைய அரசியல் சாதாரணமானதா? நாயகத்தின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சஹாபாக்கள் கூறினால் பரவாயில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஃபதஹே மக்காவை அடைகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்கிறார்கள். அந்த தலைமையில் அந்த குஃபார்கள், அந்த மக்கத்து குஃபார்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வமா அனீல மின்ஹு ஷைஅன் கத். இந்த இறை தூதரின் மூலமாக எந்த ஒருவரும் பழிவாங்கப்படவில்லை என்று அந்த குஃபார்கள் கூறுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, கைத்தட்டினால் நமக்கு கோஷமிடக்கூடிய தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக இன்றைய அரசியல்வாதிகள் எவ்வளவு கேவலமான விஷயங்களை அரங்கேற்றிருக்கிறார்கள், எவ்வளவு மோசமான அடையாளங்களை விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் நாயகத்திற்காக உயிரையே கொடுப்போம், நாயகம் கண் சிமிட்டினால் போதும், இங்கிருக்கும் குப்பார்களை நாங்கள் அழித்து ஒழித்து விடுவோம் என்று சஹாபாக்கள் சொன்ன போதிலும் குப்பார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து வமா அனீல மின்ஹு ஷைஅன் கத் என்று குப்பார்கள் கூறினார்கள் என்றால் நாயகத்தினுடைய ஆட்சி எந்த அளவுக்கு இருந்தது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொது சொத்தை பிரித்து கொடுக்கும் பொழுது எவ்வாறு நடந்து கொள்வார்கள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், قال மா உஅதீக்கும் வலா அம்னஅக்கும் இன்னமா அன காசிமுன் அதா ஹைது உமிர்து. நான் உங்களுக்கு கொடுப்பவனும் கிடையாது, நான் உங்களுக்கு தடுப்பவனும் கிடையாது. அல்லாஹ் என்னை எந்த விதத்தில் ஏவிருக்கிறானோ அவ்விதத்திலேயே நான் உங்களுக்கு பங்கு பிரித்து கொடுக்கிறேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கைகள் எவ்வாறு முடிவு செய்யப்படுகிறது? பொட்டிகளை தள்ளினால்தான் இங்கு இருக்கைகள் கிடைக்கும். லஞ்சம் கொடுக்கவில்லை ஆனால் இங்கு எதுவும் நடக்காது. இலாக்காக்கள் எதில் இருக்கிறதோ, லாபங்கள் எதில் இருக்கிறதோ, அங்கு தனக்கு நெருங்கியவர்களை உட்கார வைத்து பணம் பார்த்துக் கொண்டிருக்கும் சமுதாயம் தான் இன்றைய சமுதாயம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள்? மா உஅதீக்கும் வலா அம்னாக்கும் இன்னமா அன காசிமுன் அதா ஹைது உமிர்து என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால் நாயகத்தினுடைய ஆட்சி எந்த அளவுக்கு இருக்கிறது? நாயகம் இதைத்தான், இந்த இஸ்லாமிய அரசியலைத்தான் நமக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். இன்றைய காலத்தில் ஆட்சி அதிகாரத்திற்காக ஒவ்வொரு நாளும் அம்மா தாயே என்று பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய அரசியல்வாதிகள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யா அப்துர் ரஹ்மான் இப்னு சும்ரா லா தஸ்அலில் இமாரத ஃபஇன்னக இன் ஊதீதஹா அன் மஸ்அலத்தின் வகில்த இலைஹா வ இன் ஊதீதஹா மின் கைரி மஸ்அலத்தின் உஇன்த அலைஹா.
அப்துர் ரஹ்மானே, நன்றாக நீ புரிந்து கொள், எந்த ஆட்சி நீ ஆட்சியை கேட்காதே, ஆட்சி அதிகாரத்தை நீ கேட்டு வாங்காதே. எந்த ஆட்சி கேட்பதன் மூலமாக கிடைக்கிறதோ அது உன்னிடத்திலிருந்து வெகு விரைவாக சென்று விடும். எந்த ஆட்சி கேளாமை என்று கிடைக்கிறதோ அந்த ஆட்சியில் அல்லாஹுடைய உதவி இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். ஏனெனில் எதிர்வருகின்ற தேர்தலில் அல்லாஹு தஆலா நமக்கு நல்லதோர் ஆட்சியை வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.